நாம இன்டர்நெட்ல ஒரு விசித்திரமான வீடியோவை பார்த்தா இது கண்டிப்பா பொய்யா தான் இருக்கும்னு உடனே சொல்லிடுவோம். ஆனா கடல் கன்னிகள் விஷயத்துல திரும்ப திரும்ப பல வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கு. பாதி மனுஷ உருவம், பாதி மீன் உடம்பு. இது எல்லாமே கட்டுக்கதையா இருக்க முடியுமா? இதுல ஏதாவது ஒன்னாவது உண்மையா இருக்க வாய்ப்பு இருக்கா? வாங்க, உலகத்தையே திரும்பி பார்க்க வச்ச 5 மர்மமான சம்பவங்களை பத்தி பார்க்கலாம். நம்பர் 1. இந்த சம்பவம் மே 27, 2013 அன்னிக்கு இஸ்ரேல்ல இருக்கிற கிரியத் யாம் கடற்கரையில நடந்துச்சு. அன்னிக்கு சில சுற்றுலா பயணிகள் கடற்கரையில சுத்தி பார்க்க வந்திருந்தாங்க. ஒருத்தர் தன்னோட மொபைல் போன்ல வித்தியாசமா எதையோ பார்த்து அதை ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சாரு. அப்போ ஒரு பாறை மேல ஒரு மர்மமான உருவம் உட்கார்ந்திருந்துச்சு. பாக்குறதுக்கு மனுஷங்க மாதிரி தெரிஞ்சது. ஆனா தூரத்துல இருந்து பார்த்ததால சரியா தெரியல. பயணிகள் அந்த உருவத்தை பார்த்துட்டு அவங்களோட மொபைல் போன்ல ஜூம் பண்ணி ரெக்கார்ட் பண்ணாங்க. கேமராவை ஜூம் பண்ணப்போ அது மனுஷ உருவம் இல்ல, ஒரு கடல் கன்னி மாதிரியான உருவம்னு தெரிஞ்சது. அதோட கீழ்ப்பகுதி மீன்வால் மாதிரி இருந்துச்சு. அது உட்கார்ந்திருந்த விதமும் வித்தியாசமா இருந்துச்சு. இத பார்த்து சுற்றுலா பயணிகளும் சுத்தி இருந்தவங்களும் ஆச்சரியப்பட்டாங்க. அவங்க மெதுவா அந்த கடல் கன்னியை கவனிச்சு பார்த்துட்டு இருந்தாங்க. சிலர் அதை நேர்ல அடையாளம் காண முயற்சி பண்ணாங்க. பக்கத்துல இன்னும் சிலர் வந்து சத்தம் போட ஆரம்பிச்சதும் மக்கள் தன்னை பாக்குறது அந்த கடல் கன்னி உணர்ந்தது. அதுக்கப்புறம் அது வேகமா தண்ணிக்குள்ள குதிச்சு மறைஞ்சு போச்சு. இந்த மொத்த காட்சியும் சில வினாடிகளுக்குள்ள நடந்துச்சு. கடல் கன்னி திடீர்னு தண்ணிக்குள்ள குதிச்சதை பார்த்து எல்லாருக்கும் ஒரே அதிர்ச்சியாகிட்டாங்க. இந்த வீடியோ உடனே சோசியல் மீடியால வைரலாச்சு. மக்கள் இத உண்மையான கடல் கன்னியோட நேரடி சாட்சின்னு நம்ப ஆரம்பிச்சாங்க. இருந்தாலும் சிலர் இத ஒரு பிரமை இல்லனா கடல்ல இருக்கிற வேற ஏதோ ஒரு உயிரினத்தோட தவறான பிம்பம்னு நினைச்சாங்க. கிரியத் யாம் பகுதியில இதுக்கு முன்னாடியும் கடல் கன்னியை பார்த்ததா வதந்திகள் வந்திருக்கு. அதனால இந்த வீடியோ கடல் கன்னியோட இருப்பு பத்தின விவாதத்தை மறுபடியும் கிளப்பிச்சு. நம்பர் 2. இந்த சம்பவம் அக்டோபர் 12, 2007 அன்னிக்கு ஆஸ்திரேலியாவுல உலக புகழ்பெற்ற கிரேட் பேரியர் ரீஃப் பக்கத்துல நடந்துச்சு. ஒரு ஸ்கூபா டைவர் கடலுக்கு அடியில டைவிங் செஞ்சு சுத்தி இருந்த அற்புதமான பவளப்பாறைகளையும் கோரல்ஸ் அழகான காட்சிகளையும் ரசிச்சிட்டு இருந்தாரு. சுத்தியும் ஆயிரக்கணக்கான வண்ண வண்ண மீன்கள் நீந்திட்டு இருந்துச்சு. தண்ணிக்கு அடியில இருந்த அந்த உலகம் ரொம்ப அமைதியாவும் நிஜமாவே ஒரு கனவு மாதிரி இருந்துச்சு. அவரு தன்னோட கேமரால அதையெல்லாம் பதிவு செஞ்சுட்டே மெதுவா நீந்திட்டு இருந்தாரு. அப்போ அந்த நபரோட பார்வை திடீர்னு ஒரு பக்கமா திரும்பிச்சு. ஏன்னா தூரத்துல லேசா மங்கலா ஒரு பெரிய உருவம் அவரை நோக்கி வந்துட்டு இருந்துச்சு. முதல்ல அது ஏதோ பெரிய டால்பின் இல்லனா சுறாவா இருக்குமோன்னு நினைச்சாரு. ஆனா அது கிட்டக்க வர வர அதோட உருவமும் வடிவமும் தெளிவா தெரிய ஆரம்பிச்சது. அப்போதான் அவருக்கு உறைஞ்சு போச்சு. அந்த கடல் கன்னியோட உருவம் ஒரு சாதாரண மனுஷனை விட பெருசா இருந்துச்சு. அதோட உடம்பு தண்ணியில ரொம்ப இயல்பா ஒரு மீன் நீந்துற மாதிரி அசைஞ்சது. அதோட நீண்ட வாலும் மனுஷங்க மாதிரியான மேல் உடம்பும் ரொம்ப தெளிவா தெரிஞ்சது. இந்த வீடியோ இன்டர்நெட்ல வேகமா வைரல் ஆச்சு. இது உண்மையிலேயே கேமரால பதிவான முதல் உண்மையான கடல் கன்னியான்னு மக்களுக்குள்ள பெரிய விவாதமே கிளம்புச்சு. அதனால இந்த வீடியோ தான் இதுவரைக்கும் எடுத்ததுலயே ரொம்ப தெளிவான கிட்ட இருந்து எடுத்த கடல் கன்னி காட்சியா கருதப்படுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது மனுஷங்களுக்கு கிடைச்ச கடல் கன்னிகளோட முதல் தெளிவான ஆதாரமா? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நம்பர் 3. இந்த சம்பவம் 2007ல கிரீன்லாந்து கடற்கரையிலிருந்து 3000 அடி ஆழமான தண்ணிக்கு அடியில நடந்துச்சு.
ஒரு டைவிங் டீம் கடல்வாழ் உயிரினங்களை பத்தி ஆய்வு செய்ய நீர்மூழ்கி கப்பல்ல உள்ள போனாங்க. அவங்க ஆழமான தண்ணிக்குள்ள போனதும் திடீர்னு ஒரு விசித்திரமான மர்மமான சத்தத்தை கேட்டாங்க. அது யாரோ கத்துற மாதிரி இல்லைன்னா பாடுற மாதிரி இருந்துச்சு. ஆனா அந்த சத்தம் ரொம்ப விசித்திரமாவும் தெளிவாவும் இருந்துச்சு. ஆழமான தண்ணிக்குள்ள இருந்து அந்த சத்தம் வந்துச்சு. அந்த சத்தம் எங்கிருந்து வருதுன்னு தெரியாம டீம் உறுப்பினர்கள் குழம்பி போனாங்க. நீங்களும் அந்த சத்தத்தை ஒரு தடவை கவனமா கேளுங்க. இதுக்கப்புறம் டீம் உறுப்பினர்கள் அவங்க மொபைல் போன்ல வீடியோ ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்போ ஒரு ஆச்சரியமான சம்பவம் நடந்துச்சு. திடீர்னு கேமரா முன்னாடி ஒரு கை வந்து கண்ணாடியை தொட முயற்சி பண்ணுச்சு. அந்த கை பாக்குறதுக்கு மனுஷ கை மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா அதுல ஏதோ வித்தியாசம் இருந்துச்சு. அது கடல் கன்னியோட கை மாதிரி விரல்களுக்கு நடுவுல சவ்வு படர்ந்திருந்துச்சு. வடிவத்திலையும் கொஞ்சம் அசாதாரணமா இருந்துச்சு. இந்த காட்சி சில வினாடிகள்ல நடந்துச்சு. டீம் உறுப்பினர்கள் அதை கவனிக்கிறதுக்குள்ள அந்த கை திடீர்னு மறைஞ்சு போச்சு. அப்புறமா டீம் அந்த வீடியோவை ஜூம் பண்ணி பார்த்தப்போ அது மனுஷ கை மாதிரி இருந்தாலும் அதுல கடல் கன்னி மாதிரியான விசித்திரங்களும் இருந்ததை உணர்ந்தாங்க. இந்த காட்சி ரொம்ப மர்மமா இருந்துச்சு. ஏன்னா 3000 அடி ஆழமான தண்ணியில அந்த கை வந்துச்சு. இந்த ஆழமான தண்ணியில கடைசியில எந்த மாதிரியான உயிரினத்தோட கை இருக்க முடியும்னு கேள்வி எழுந்துச்சு. இது கடல் கன்னியோடதா இல்ல வேற ஏதாவது தெரியாத கடல் உயிரினத்தோடதா? இந்த சம்பவம் ரொம்ப மர்மமாவும் பயங்கரமாவும் இருந்ததால இத பார்த்த டீம் உறுப்பினர்கள் முழுசா அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. அப்புறமா இந்த வீடியோ சோசியல் மீடியால வைரல் ஆனதும் நிறைய டிவி ஷோக்கள்ல இத கடல் கன்னியோட சாட்சியா காட்டினாங்க. இது ஒரு விவாத பொருளா மாறுச்சு. இது உண்மையிலேயே கடல் கன்னியோட கைதானா, இல்ல கடலோட ஆழமான பகுதியில மறைஞ்சிருக்கிற வேற ஏதாவது மர்மமான உயிரினமா? இந்த கேள்விக்கு இன்னைக்கும் பதில் இல்ல. நம்பர் 4. இந்த சம்பவம் அக்டோபர் 20, 2013 அன்னிக்கு ஸ்பெயின்ல மல்லோர்கா கடற்கரையில நடந்தது. சில ஜெர்மன் சுற்றுலா பயணிகள் படகுல கடல் பயணம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்க கேமரால கடலோட அழகான காட்சிகளை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ திடீர்னு அவங்கள ஒருத்தர் கேமராவை ஒரு பாறை பக்கமா திருப்பினாரு. அங்க வித்தியாசமா ஏதோ ஒண்ணு தெரிஞ்சது. ஒரு நீல நிற மர்மமான உருவம் அந்த பாறை மேல உட்கார்ந்து இருந்துச்சு. அந்த உருவம் சூரிய வெளிச்சத்துல உட்கார்ந்து தன்னோட உடம்ப மெதுவா அசைச்சிட்டு இருந்துச்சு. அதோட அசைவுகள் மனுஷங்க மாதிரி இருந்துச்சு. ஆனா அது ஏதோ சாதாரண ஆள் மாதிரி தெரியல. தூரமா இருந்ததால கேமரால காட்சி சரியா தெரியல. ஆனா அது ஏதோ சாதாரண கடல் உயிரினம் இல்லைங்கிறது மட்டும் தெளிவா இருந்துச்சு. இந்த வீடியோவை அக்டோபர் 20ஆம் தேதி ரெக்கார்ட் பண்ணாங்க. ஆனா அடுத்த நாள் தான் ஆன்லைன்ல அப்லோட் பண்ணாங்க. வீடியோ வைரல் ஆனதும் மக்கள் இது இதுவரைக்கும் வந்ததிலேயே ரொம்ப மர்மமான தெளிவான கடல் கன்னி வீடியோன்னு சொன்னாங்க. ஆனா சிலர் இது வேற ஏதோ கடல் உயிரினத்தை தப்பா புரிஞ்சுகிட்டதா இருக்கலாம்னு நினைச்சாங்க. இதுல தெரிஞ்ச உருவம் நிஜமாவே கடல் கன்னியா, இல்ல இது ஏதோ எடிட் செஞ்ச வீடியோவா? இதுல மக்களோட கருத்து ரெண்டா பிரிஞ்சிருக்கு. உங்களுக்கு என்ன தோணுது? உங்க கருத்தை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நம்பர் 5. அக்டோபர் 10, 2017 அன்னிக்கு ஹவாய் கடற்கரையில மனச பதற வைக்கிற ஒரு காட்சியை பார்த்தாங்க. ஒரு பெரிய புயலுக்கு அப்புறம் அலைகள் அமைதியானதும் கடற்கரையில ஒரு விசித்திரமான சடலம் கரை ஒதுங்குச்சு.
முதல்ல இது ஒரு மீன் நினைச்சாங்க. ஆனா மக்கள் கிட்டக்க போய் பார்த்தப்போ பார்த்தவங்களுக்கு ரத்தமே உறைஞ்சு போன மாதிரி ஆயிடுச்சு. அது ஒரு சாதாரண உயிரினம் இல்ல. அது பாதி மனுஷன் பாதி மீன் மாதிரி இருந்துச்சு. அதோட மேல் உடம்பு முழுசா மனுஷங்க மாதிரி இருந்துச்சு. ரெண்டு கைகளும் சாதாரண மனுஷ கைகள் மாதிரி இருந்துச்சு. ஆனா உடம்புல சுருக்கங்கள் விழுந்து தோல் சுருங்கி போயிருந்துச்சு. பாக்குறதுக்கு அது செத்து பல நாள் ஆன மாதிரி இருந்துச்சு. அதோட முகம் ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. குழி விழுந்த கண்கள், திறந்த வாய், அப்புறம் காஞ்சு போன சிவப்பு கலந்த பொன்னிற சுருட்டை முடி. இத பாக்குறதுக்கு ஏதோ ஆழ்கடல் ரகசியத்தோட ஒரு பகுதியா இருந்த மாதிரி தெரிஞ்சது. அதோட கீழ்ப்பகுதி முழுசா மீன் வால் மாதிரி விரிஞ்சிருந்துச்சு. இது ஏதோ சாதாரண கடல் உயிரினம் இல்லைங்கிறத நிரூபிச்சது. இந்த காட்சியை பார்த்து மக்கள் மத்தியில பீதி கிளம்புச்சு. அங்கிருந்த ஒருத்தர் தன்னோட மொபைல் போன்ல இத வீடியோ எடுத்து அது சீக்கிரமாவே வைரலாச்சு. சோசியல் மீடியால இந்த கடல் கன்னியோட உண்மைத்தன்மை பத்தி விவாதம் ஆரம்பிச்சது. சிலர் இத உண்மையான கடல் கன்னின்னு நம்புனாங்க. சிலர் இது ஏதோ எடிட்டிங் இல்லனா சிற்ப வேலைன்னு சொன்னாங்க. ஆனா பெரிய கேள்வி என்னன்னா, இது உண்மையிலேயே ஒரு கடல் கன்னின்னா கடல்ல இன்னும் இது மாதிரி மர்மமான பார்க்காத விஷயங்கள் மறைஞ்சிருக்கா? இல்ல இது ஏதோ பெரிய ரகசியத்தோட ஒரு சின்ன துண்டா? இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோல காட்டின 5 கடல் கன்னிகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது உண்மையிலேயே இருக்கா இல்ல கட்டுக்கதையா? இந்த வீடியோக்கள் உண்மையானதா இல்ல ஏமாத்து வேலையா? உங்க கருத்தை நான் கண்டிப்பா தெரிஞ்சுக்க விரும்புறேன். கமெண்ட்ல உங்க கருத்தை கண்டிப்பா சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.